Harry Potter and the Order of Phoenix, Chapter thirteen, Part one, Detention with Dolores. Professor மெகானகலோட ஆஃபீஸ்லேருந்து டைரெக்டாக ஹாரி கிரேட் ஹாலுக்கு போயிடுவானா. ஏன்னா நைட் ஆயிரும், டின்னர் சாப்பிட போயிடுவானா. ஆனால் அங்கேயும் அவனுக்கு ப்ளசண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாகவே இருக்காது. Because professor Umbridge கூட அவன் கத்தி கத்தி சண்டை போட்ட விஷயம் ஹோல் ஹாக்வர்ட்ஸ் ஃபுல்லாக எக்ஸ்ட்ரீமாக ஃபாஸ்ட்டாக பரவிருமா. இப்போ தான் அவங்க சண்டை போட்டே வந்திருப்பான். ஸோ ப்ரொஃபஸர் மெக்கானகலோட ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்திருப்பான். பார்த்தா டின்னர் அவன் சாப்பிட வர்றதுக்குள்ளே எல்லாருக்கிட்டேயும் ப பரவிடும். அவன் கிரேட் ஹால்குள்ளே போனதுலேருந்து ஃபுல்லாக அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அவன் நடந்து போய் அவனோட பிளேஸில் உட்காருவான்ல, அந்த டேபிளில் உட்காருவானா, ஃபுல்லாக எல்லாருமே அவனை பார்த்தே தான் பேசிகிட்டே இருப்பாங்க. முன்னாடியாவது இவன் வந்தானா கொஞ்சம் அமைதியாவாங்க, திரும்புவாங்க, அவன் பக்கம் இருந்து அவனை பார்த்து பார்த்து பேசுகிறத ஸ்டாப் பண்ணிட்டு திரும்புவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, அவன் முன்னாடியே சத்தமாக கத்தி கத்தி பேச ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. லைக் எப்படி பேசுவாங்கன்னா, செட்ரிக் டிகரியை கொலை பண்ணிட்டாங்கன்னு அவன் சொன்னானா, அந்த பேர் சொல்லக்கூடாதவன் கூட அவன் சண்டை போட்டான்னு வேற அவன் சொன்னானா, யார்கிட்டக்க அவன் விட்டுட்ருக்கான், சும்மா காமெடி பண்ணிகிட்ருக்கான், அவன் என்ன பெரிய இவன் நினச்சிட்ருக்கானா, அந்த மாதிரிலாம் அவன் முன்னாடியே பேசிகிட்டு இருப்பாங்களா. அது எப்படி இருக்குன்னா, வேணும்னே இவனை வந்து கோவப்படுத்தி பார்க்கணுன்றதுக்காகவே அவங்க பேசுகிற மாதிரியே இருக்கும். அவன் ரானுக்கும் ஹெர்மாயினிக்கும் நடுவில் தான் உட்காந்துட்டு இருப்பானா. அப்போ அவன் கத்திட்டு இருப்பான், எனக்கு புரியவே இல்லை, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி டம்பிள்டோர் சொல்லும் போது ஸ்கூலில் இருக்க எல்லாரும் நம்புனாங்களே அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. இங்கே பிரச்சனை என்னன்னா ஹாரி, அவங்க நம்புனாங்கன்னு என்னால் நம்பவே முடியல அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு வா இங்கேருந்து கிளம்பலாம் அது அப்படின்னு அது ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலாக சொல்லுமா. ஸோ ஹாரியும் எந்திரிச்சிடுவான், ஹெர்மாயினியும் எந்திரிச்சிடுவான். பட் ரான் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பானா, அவனுக்கு எந்திரிக்க மனசே இருக்காது. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் அவன் சாப்பிட்றத விட்டுட்டு அவனும் எந்திரிச்சு அவங்க மூணு பேரும் கிரேட் ஹால்லேருந்து வெளில வந்துட்டு இருப்பாங்களா. பட் ஃபுல்லாக அங்கே ஹோல் கிரேட் ஹாலில் இருக்கிற எல்லாருமே அவங்க மூணு பேரையும் தான் விடாமல் பார்த்து பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்க இப்போ நேராக கிரிஃபண்டோர் டவருக்கு நடந்து போயிட்டு இருப்பாங்களா. நீ என்ன சொல்கிற ஹெர்மாயினி, டம்பிள்டோரா சொன்னதையுமா இவங்க நம்பலன்னு நீ சொல்கிற அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருப்பானா. லுக், உனக்கு புரியல ஹாரி, செட்ரிக்கோட டெட் பாடியை நீ கையில் பிடிச்சிட்டு திரும்ப வந்த, அந்த மேஸ்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது ஹாரி, யாருமே அதை பார்க்கல. டம்பிள்டோர் சொன்ன வார்த்தைகளை மட்டும்தான் இங்கே ஸ்கூலில் இருக்கிற எல்லாருமே கேட்டிருக்காங்க. அந்த பேர் சொல்லக்கூடாதவன் திரும்ப வந்தது, அவன் செட்ரிக்கை கொன்னது,
அவன் உன் கூட சண்டை போட்டது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அதுதானே உண்மை அப்படின்னு ஹாரி லவுடாக ஒரு மாதிரி லவுடாக பேசுவானா. எனக்கு தெரியும் ஹாரி, ஸோ நீ என்கிட்ட ஃபஸ்ட்டு கத்தி பேசுகிறத ஸ்டாப் பண்ணுறியா அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு மாதிரி கோவமாக சொல்லிகிட்டு இருக்கோம். இங்கே பிரச்சனை என்னென்னா, டம்பிள்டோர் எல்லாரும் முன்னாடி அந்த உண்மையை சொன்னக்கப்புறம் எல்லாருமே சம்மருக்காக வீட்டுக்கு போயிட்டோம். ரெண்டு மாதம் கம்ப்ளீட்டாக எல்லாருமே நீ எப்படி பைத்தியமாக இருக்க, டம்பிள்டோருக்கு எப்படி மூளை மங்கி போயிருச்சுன்னு தான் எல்லாருமே நியூஸ் பேப்பரில் ரீட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு வந்துட்டு இருக்குமா. இவங்க நேராக இப்போ கிரிஃபண்டோர் டவர் வந்துடுவாங்க. உள்ளுக்குள்ளே போயிடுவாங்களா. காமன் ரூமில் போய் அங்கே அந்த ஃபயர் பிளேஸ் இருக்கும்ல, அதுக்கு முன்னாடி சேர்ஸ் இருக்கும். அதுதான் இவங்களோட ஃபேவரட்டான சேராக. ஸோ அங்கே போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. ரான் வந்து அவனோட பேக்கை ஓப்பன் பண்ணி அந்த ஹோம்ஒர்க்லாம் கொடுத்துருப்பாங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பானா. இவங்க ரெண்டு பேருமே அதை தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்னேப்போட ஹோம்ஒர்க்கை முடிப்போமா, the properties of moonstone and its uses அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அதை பேப்பரில் எழுதிட்டுருப்பான், அந்த டைட்டில் எழுதிட்டுருப்பானா. ஹெர்மாயினி இதை ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போமா அப்படின்னு ரான் ஹெர்மாயினி கிட்ட கேட்டுட்ருப்பானா. ஆனால் ஹெர்மாயினி இவங்களை பார்த்துட்டு உட்காந்துருக்காது, அது வேற ஒரு விஷயத்த பார்த்துட்டு உட்காந்துட்ருக்கோம். என்னன்னு பார்த்தா அந்த காமன் ரூமோட ஃபார் கார்னரில் ஃப்ரெட்டும் ஜார்ஜும் இருப்பாங்க. அங்கே வந்து அந்த சேர்ஸில் ஃபுல்லாக ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸாக உட்காந்துருப்பாங்களா. பார்க்கவே அப்படியே ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பாங்க. அவங்க வாயில் எதையோ மென்னுட்டுருப்பாங்க. ஃப்ரெட் அண்ட் ஜார்ஜ் கூடவே லீ ஜார்டனும் இருப்பான். அவங்க கையில் வந்து ஃப்ரெட்டோட கையில் வந்து ஒரு பெரிய பேப்பர் பேக் இருக்குமா. அவங்க மூணு பேருமே இந்த பாவமாக அப்படியே ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காங்களா. அந்த ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸஸ் நடுவில் உட்காந்துருப்பாங்க. இல்லை இதுக்கு மேலே என்னால் முடியாது, அவனுங்க ரொம்ப எல்லையை மீறி போயிட்டுருக்கானுங்க அப்படின்னு கோவமாக எந்திரிச்சு நின்றுட்டு ரானை பார்த்து கத்திட்டு இருக்கோம். வா ரான், ஃபஸ்ட்டு நம்ம இதை ஸ்டாப் பண்ணியே ஆகணும் அப்படின்னு அது சொல்லுமா. எதை ஸ்டாப் பண்ண, அவனுங்க சும்மா விளையாடிட்டு தானே இருக்கானுங்க, கமான் ஹெர்மாயினி, சும்மா அந்த பசங்களுக்கு ஸ்வீட்ஸ் கொடுக்காதீங்கன்னா நம்மளால சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. உனக்கு நல்லாவே தெரியும் அது நோஸ் ப்ளீட் நக்கட் தான், இல்லைன்னா அந்த பியூக்கிங் பேஸ்டலிஸாக இருக்கும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. மேபி ஃபெயிண்டிங் ஃபேன்சிஸாக இருக்குமோ அப்படின்னு ஹாரி குவைட்டாக சொல்லுவானா. என்னன்னு பார்த்தா அந்த ஃபர்ஸ்ட் இயர்ஸாக அவங்க உட்காந்துருந்தாங்களே அந்த பிள்ளைங்க பசங்க எல்லாருமே மயக்க போட்டு கீழே விழுக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சேர்லேருந்து தொப்பு தொப்புன்னு கீழே விழுக ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே சேர்ல அப்படியே தொங்கிட்டு இருப்பாங்க. அங்கே இருக்க மித்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவங்கள பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்களா. ஹெர்மாயினுக்கு எக்ஸ்ட்ரீமாக கோவம் வந்துடும், பயங்கர கோவமாக அது ஃப்ரெட் அண்ட் ஜார்ஜ் கிட்ட போகும். ரான் அப்படியே அவன் உட்காந்துருந்த சேர்ல நல்லா கீழே ரொம்ப கீழே குனிஞ்சு உட்காந்துப்பான். உட்காந்துட்டு ஹாரி கிட்ட சொல்லிட்டு இருப்பான், இனிமே அவ பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இதை ஸ்டாப் பண்ணிருங்க அப்படின்னு ஹெர்மாயினி போய் ஃப்ரெட் அண்ட் ஜார்ஜ் கிட்ட போய் கத்துமா. ஃப்ரெட்டும் ஜார்ஜும் அப்படியே மைல்டாக சர்ப்ரைஸ் ஆகி ஹெர்மாயினி திரும்பி பார்ப்பாங்க. ஆமாம் ஹெர்மாயினி, நீ சொல்கிறது கரெக்ட் தான், இந்த டோசேஜ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குல்ல அப்படின்னு ஜார்ஜ் கேட்டுட்டு இருப்பானா ஹெர்மாயினியை பார்த்து. நான் இன்னைக்கு காலையில் உங்ககிட்ட என்ன சொன்னேன், உங்களோட இந்த குப்பையெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் மேலே டெஸ்ட் பண்ணாதீங்கன்னு தானே சொன்னேன் அப்படின்னு ஹெர்மாயினி கத்துமா. எக்ஸ்கியூஸ் மீ, நாங்கள் இவங்களுக்கெல்லாம் பே பண்ணுறோம் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்வானா. அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை, இது எவ்வளோ டேஞ்சரஸாக ஆகும் தெரியுமா அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. குப்பையா அப்படின்னு ஃப்ரெட்டு கேட்பானா. காம் டவுன் ஹெர்மாயினி, அவங்க ஃபைனாக தான் இருக்காங்க அப்படின்னு லீ ஜார்டன் இருக்கான்ல அவன் சொல்லிட்டு இருப்பானா. அவன் ஒவ்வொரு ஃபஸ்ட் இயராக போய் நல்லா உத்து உத்து பார்த்துட்டு அவங்களோட வாயில் வந்து பர்பிள் கலரில் ஒரு ஸ்வீட்ஸ் இருக்குமா, அதை வந்து வச்சிட்ருப்பான். யா அங்கே பாரு எல்லாரும் முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஜார்ஜ் சொல்லுவானா. அந்த குட்டி குட்டி பசங்களாம் இருக்காங்க, அந்த பசங்க பொண்ணுங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முழிக்க ஆரம்பிப்பாங்களா. ஜார்ஜ் போயிட்டு ஒரு ஒரு குட்டியாக ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணுக்கு நல்லா தலைமுடி வந்து நல்லா கருப்பாக இருக்குமா. அந்த பொண்ணுக்கிட்டக்க போய் கேட்டுட்ருப்பான், இப்போ நீ ஓகேவா இருக்கியா அப்படின்னு ரொம்ப கைண்டாக கேட்பானா. I think so அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவான். எக்ஸலண்ட் அப்படின்னு ஃப்ரெண்டும் ரொம்ப ஹாப்பியாக சொல்லிட்டு இருப்பான். இது ஒன்றும் எக்ஸலண்ட்லாம் கிடையாது அப்படின்னு ஹெர்மாயினி எரிச்சலாகி ஃப்ரெட்டு கையில் இருக்கிற அந்த பேப்பர் பேக் இருக்கும்ல, அதுக்குள்ளே ஃபுல்லாக அந்த ஃபெயிண்டிங் ஃபேன்சிஸாக இருக்குமா, அந்த சாக்லேட் மாதிரி இருக்குமா, அதை வந்து பிடுங்கிடும். அஃப்கோர்ஸ் இது எக்ஸலண்ட்டாக தான் இருக்குது, அவங்க எல்லாரும் உயிரோடு தானே இருக்காங்க அப்படின்னு ஃப்ரெட்டு கோவமாக கேட்பானா. நீங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாது, உண்மையாகவே இவங்க யாருக்காவது ஏதாவது ரொம்ப மோசமாக ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. நாங்கள் ஒன்றும் இவங்களை ரொம்ப மோசமாலாம் உடம்பு சரியில்லாமல் ஆக்க போகிறதில்ல, ஆல்ரெடி நாங்கள் எங்கள் மேலே டெஸ்ட் பண்ணிட்டு தான் எதுவாக இருந்தாலும் இவங்களுக்கு கொடுக்கவே செய்கிறோம், எல்லாருக்குமே ஒரே மாதிரி ரியாக்ட் ஆகுதான்னு பார்க்குறதுக்காக தான் இவங்க மேலேயே நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்வானா. நீங்கள் இதை பண்ணுறதை ஸ்டாப் பண்ணலேன்னா அப்புறம் நான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. என்ன எங்களை டிடென்ஷனில் போட போறியா அப்படின்னு ஃப்ரெண்டு வந்து நீ பண்ணி தான் பாரேன் அப்படின்ற ஒரு வாய்ஸ் மோடில் வந்து வச்சுட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பானா. இல்லைனா எங்களை ஏதாச்சும் லைன்ஸ் எழுத சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுக்க போறியா அப்படின்னு ஜார்ஜும் ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி நல்லா ஜார்ஜ் அண்ட் ஃப்ரெட்டு பக்கத்தில் போய் நல்லா நிமிர்ந்து நின்று அவனுங்க ரெண்டு பேரையும் அப்படியே முறைச்சி உத்து பார்த்துட்டு இருக்குமா. அதோட முடி வந்து ரொம்ப அப்படியே புசு புசுன்னு இருக்கும் தானே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எப்படி இருக்கும் நான் இப்போ பார்க்குறதுக்கு ஷாக் அடித்தா ஒரு மாதிரி நம்ம முடியெல்லாம் இப்படி ஒரு மாதிரி பெருசாகி நீட்ட நீட்டமாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும். இல்லை அப்படின்னு அது சொல்லும். ஆனால் அதோட வாய்ஸே வந்து அவ்வளோ கோவத்தில் ஷேக் ஆகிட்டு சொன்னால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நான் உங்கள் அம்மாவுக்கு லெட்டர் எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லுமா. நோ இல்லை அப்படின்னு ஜார்ஜ் ரொம்ப பயந்து போய் ஒரு ஸ்டெப்பு பின்னாடி வந்துடுவான். ஓ ஆமாம் அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப அப்படியே ஸ்ட்ரிக்டாக சொல்லும். நீங்கள் என்னென்ன குப்பையை சாப்பிட்றீங்கன்ட்டுலாம் என்னால் தடுக்க முடியாது, ஆனால் நீங்கள் அதை ஃபஸ்ட் இயர்ஸ்க்குலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுமா. ஃப்ரெட்டும் ஜார்ஜும் ஒரு மாதிரி ரொம்ப ஷாக் ஆகி ஹெர்மாயினியை பார்ப்பாங்க.
Because Hermione என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் ஜார்ஜுக்கும் ஃப்ரெட்டுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா அவனுங்க இதெல்லாம் கண்டுக்க கூட மாட்டானுங்க. ஆனால் அவங்க அம்மா கிட்ட மட்டும், மாலி ஆண்டி கிட்ட மட்டும் இங்கே என்னென்ன நடக்குதுன்னு ஹெர்மாயினி லெட்டர் போட்டு சொல்லிடுச்சுன்னா இவனுங்க செத்தானுங்கன்னு அவனுங்க ரெண்டு பேத்துக்குமே நல்லாவே தெரியுமா. அதனால இவனுங்க ரொம்ப பயந்து போயிடுவானுங்களா. ஹெர்மாயினி அவனுங்க கிட்ட திரும்ப அந்த ஃபெயிண்டிங் ஃபேன்சிஸ் அந்த சாக்லேட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த பேப்பர் பேக் அதை கொடுத்துட்டு வேகமாக வந்து ரான் அண்ட் ஹாரி கூட வந்து உட்காந்துக்குமா. உட்காந்துட்டு அது ரானை பார்த்து உன்னோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks Ron அப்படின்னு எரிச்சலாக சொல்லும். ஏன்னா ரான் இன்னமும் நல்லா கீழே குனிஞ்சு போய் தான் உட்காந்துருப்பான். நீயாவே நல்லா ஹேண்டில் பண்ணிக்கிட்ட ஹெர்மாயினி அதான் அப்படின்னு ரான் முணுமுணுத்துட்டு இருப்பானா. ஹெர்மாயினி எரிச்சலாக அதோட பார்ச்மெண்ட்டையும் குள்ளையும் எடுத்து அதை பார்த்துட்டு இருக்குமா. அப்புறம் சடனாக என்னால் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல, ச்சே நான் பெட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்மோயினி அதோட பேக்கை ஓப்பன் பண்ணும்.
ஹாரி என்ன நினப்பானா, அங்கே இருக்கிற புக்ஸை எடுத்து அது பேக்குள்ளே வைக்கிறதுக்கு தான் அது பேக்கை ஓப்பன் பண்ணுதுன்னு நினப்பான். ஆனால் அது என்ன பண்ணும்னா, அதுக்குள்ளேருந்து ரெண்டு ஒரு மாதிரி ஷேப்பே இல்லாத ஒரு உள்ளான செஞ்ச ஒரு ஆப்ஜெக்டை வந்து நம்ம அந்த கார்டிகன்ஸ்லாம் போடுவோம்ல, அந்த உள்ளு இருக்கும்ல, அதால் செஞ்ச ஆப்ஜெக்ட்ஸை வந்து எடுத்து அங்கே இருக்கிற ஃபயர் பிளேஸ்க்கு முன்னாடி இருக்கிற டேபிளில் வச்சு அதுக்கு மேலே குப்பையாக இருக்கும்ல பார்ச்மெண்ட், அதையும் அதோட உடஞ்சி போன குல்லையும் அதுக்கு மேலே வைக்கும். ராணும் ஹாரியும் அதை ஷாக் ஆகி பார்த்துட்ருப்பாங்க. நீ என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ரான் ஒரு மாதிரி ஷாக் ஆகி ஹெர்மாயினி கிட்ட கேட்பானா. ம் ஹவுஸ் எல்ஃப்ஸ்க்கான தொப்பி அது அப்படின்னு அது ரொம்ப பிரிஸ்காக சொல்லிட்டு வேக வேகமாக அதோட பேக்கில் வந்து இங்கே கீழே இருந்துச்சுல புக்ஸு, அதெல்லாம் எடுத்து உள்ளுக்குள்ளே வச்சுட்ருக்கோம். சம்மர் ஃபுல்லாக நான் இதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு அவ்வளோவா நிட் பண்ணவே தெரியாது, ரொம்ப ஸ்லோவாக தான் நிட் பண்ணுவேன். அதுவும் நம்மளால் அப்போ மேஜிக்கும் யூஸ் பண்ண முடியல, திரும்ப இங்கே வந்துட்டோம்ல, நான் நிறைய நிட் பண்ண போகிறேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்குமா. நீ இந்த தொப்பியை ஹவுஸ் எல்ஃப்ஸ்க்கு விட்டுட்டு போறியா, அண்டு அது மேலே குப்பையாக போட்டு வச்சுருக்க அப்படின்னு ரான் ஸ்லோவாக கேட்பானா. ஆமாம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு அதோட பேக் எடுத்து மேலே மாட்டிக்குமா. இரு அப்படின்னு ரான் ரொம்ப கோவமாக பேசுவான். நீ அதுங்களை ஏமாற்றி அதுங்களுக்கு தொப்பியை கொடுக்க ட்ரை பண்ணுற, அதுங்களுக்கு விருப்பமே இல்லாமல் அதுங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவன் கத்துவானா. அஃப்கோர்ஸ் அதுங்களுக்கு ஃப்ரீடம் வேணும்னு தான் அவங்க நினப்பாங்க அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு மாதிரி எரிச்சலாக சொல்லுமா. அதோட முகம்லாம் பிங்க் கலரில் மாறிட்டு இருக்கும். அண்ட் அதை நீ தொட்டேன்னா நடக்கிறதே வேற ரான் அப்படின்னு சொல்லிட்டு அது அங்கேருந்து கிளம்பி மேலே அந்த கேர்ள்ஸ் டார்மிட்டரி இருக்கும்னா அந்த ஸ்டெப்ஸ் வழியாக போயிருமா. ரான் ஹெர்மாயினி போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அந்த ஹெர்மாயினி அந்த தொப்பியை வச்சுட்டு போயிருக்கும்ல ரெண்டு தொப்பியை, அதுக்கு மேலே இருக்க குப்பையெல்லாம் எடுத்து விட்டு அந்த தொப்பி நல்லா தெரிகிற மாதிரி வச்சிருவான். அட்லீஸ்ட் அதுங்க எதை எடுக்க போதுங்கன்னு அதுங்களுக்கு தெரியணும்ல அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. தென் அதுங்க அவனும் ஹாரியும் அந்த பார்ச்மெண்ட்டை பார்த்துட்டு இருப்பாங்க அந்த ஸ்னேப்போட ஹோம்ஒர்க்கை முடிக்கிறதுக்கு. அப்புறம் அவனும் சடனாக அதை மூடி வச்சுட்டு ஹெர்மாயினி இல்லைனா இந்த ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிக்கவே முடியாது, வா நம்மளும் போவோம் அப்படின்ட்டு ரான் வந்து ஹாரி கிட்ட சொல்லிட்டு இருப்பானா. இதை மட்டும் இப்போ நான் கிளியராக சொல்லிக்கிறேன். ஹெர்மாயினி வந்து அந்த எஸ்பிடபிள்யூ க்ரியேட் பண்ணுச்சுல ஹவுஸ் ஹெல்ப்ஸோட வெல்ஃபேருக்காக. ஸோ அது என்ன பண்ணும்னா குட்டி குட்டியாக இந்த தொப்பி மாதிரி நிட் பண்ணும், உட்காந்து கையிலே நம்ம நிட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி நிட் பண்ணி ஹவுஸ் ஹெல்ப்ஸுக்கு தெரியாமல் அதை அதுங்க வந்து, ஏன்னா அதுங்களுக்கு நம்ம துணி கொடுத்துட்டோம்னா அதுங்களுக்கு ஃப்ரீடம் கிடச்சிரும்ல. ஆனால் அதுங்க கிட்ட டைரெக்டாக கொடுத்தா அதுங்க வாங்க மாட்டேதுங்கள, அதுங்க பயங்கரமாக கோவப்படுதுங்கள. அதனால இந்த ஹெர்மாயினி என்ன பண்ணும்னா அங்கங்கே இந்த கிரிஃபண்டோர் காமன் ரூமில் வந்து அங்கங்கே இந்த மாதிரி அது செஞ்ச அந்த தொப்பியை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே குப்பையாக போட்டிருந்தா எப்படி இருந்தாலும் ஹவுஸ் ஹெல்ப்ஸ் தானே வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவாங்க.
ஸோ அதுங்க எடுத்துருங்கள, குப்பைன்னு நினச்சி எடுத்துருங்க, ஆனால் அதுக்குள்ளே துணி இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரி ஏமாற்றி அதுங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்க இது ட்ரை பண்ணிகிட்ருக்கு. அதனால தான் ரான் வந்து காண்டாகி கத்திட்டு இருப்பான். ஹாரியும் யோசிச்சுட்டு இருப்பானா, பின்ஸ் வேற இவங்களுக்கு வந்து ஜெயின்ட்டோட வார்ஸை பற்றி பெருசாக எஸ்ஸே எழுதிட்டு வர சொல்லியிருப்பாரு. அதை இப்போ உட்காந்து எழுதணும்னா கூட கொஞ்சம் தான் நமக்கு தலைவலிக்குன்னு சொல்லிட்டு அவனும் எந்திரிச்சிருவானா. ரானும் ஹாரியும் எந்திரிச்சு மேலே டார்மிட்டரிக்கு நடந்து போயிட்டு இருப்பாங்களா. அப்போது அங்கே வந்து அந்த டார்மிட்டரியோட ஸ்டெப்ஸ் இருக்கும்ல, அதுக்கு முன்னாடி வந்து சீமஸ் உட்காந்துருப்பான். அவன் வந்து ஹாரி கிட்ட ஏதோ பேச வர ட்ரை பண்ணுவானா. பட் ஹாரி வந்து கண்டுக்காம அமைதியாக அங்கேருந்து கிளம்பி மே வேக வேகமாக மேலே போயிடுவான். Because அவனுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாகவே எல்லாருமே அவனை பற்றி தப்பாக பேசிட்டு அவனை வேணும்னே கடுப்பாக்கணும்னு தானே நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவனும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவான்னு சொல்லிட்டு சீமஸ் பேச வந்துமே இவன் வந்து வேக வேகமாக நடந்து மேலே அங்கே ரூமுக்கு போயிடுவான். ஸோ நல்லா படுத்து தூங்கிடுவாங்களா. அடுத்த நாள் எழுந்திரிச்சு நேராக கிரேட் ஹாலுக்கு போயிடுவாங்க சாப்பிட்றதுக்கு, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக. அங்கே பார்த்தா இன்னும் ஸ்டாஃப் டேபிளில் ஹேக்ரிடை காணோம். நல்ல வேளைக்கு இன்னைக்கு நமக்கு ஸ்னேப்பு கிடையாதே அப்படின்னு ரானு ரொம்ப ஹாப்பியாக சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி நல்லா கொட்டாய் விட்டுட்டு அதுக்கு காஃபி எடுத்து போட்டு குடிச்சிட்டு இருக்குமா.
பார்க்க ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்குமா. ஸோ ரான் கேட்பான், என்ன ரொம்ப ஹாப்பியாக இருக்க போல அப்படின்னு கேட்பானா. ஆமாம், அந்த தொப்பிங்கெல்லாம் போயிருச்சு, இப்போ பார்த்தியா ஹவுஸ் எல்ஃப்ஸுக்கு ஃப்ரீடம் வேணும் தான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. கண்டிப்பாக அப்படிலாம் இருக்காது அப்படின்னு ரான் வந்து டக்குன்னு சொல்லிடுவான். அதெல்லாம் துணின்னு எடுத்துக்கவே முடியாது, அது பார்க்க தொப்பி மாதிரியா இருந்துச்சு, ஏதோ குப்பை மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு ரான் சொல்லுவானா. ஹெர்மாயினி அன்னைக்கு மார்னிங் ஃபுல்லாக ரான் கிட்ட பேசவே பேசாது. அன்னைக்கு காலையில் அவங்களுக்கு டபுள் சாம்ஸ் கிளாஸ் இருக்கும் அண்ட் டபுள் டிரான்ஸ்ஃபிகரேஷன் இருக்குமா. ரெண்டு கிளாஸ்லேயுமே ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக்கும் சரி ப்ரொஃபஸர் மெகானகலும் சரி ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபுல்லுமே அவுல் எக்ஸாம் பற்றின இம்பார்ட்டன்ஸ் பற்றி தான் கிளாஸில் இருக்கிற எல்லாருக்குமே லெக்சர் எடுத்துகிட்டு இருப்பாங்க. சாம்ஸ் கிளாஸில் ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக் எக்கச்சக்க புக்கை அடுக்கி வச்சு அது மேலே ஏறி நின்று இவங்க எல்லாருக்குமே இவங்க எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருப்பார். ஏன்னா அவர் ரொம்ப குட்டையாக இருப்பார்ல, குள்ள மனிதராக இருப்பார்ல, அதனால நீங்கள் எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த அவுல் எக்ஸாம் உங்களோட ஹோல் ஃப்யூச்சரையே பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஸோ நீங்கள் ரொம்ப சீரியஸாக இருங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடியே உங்கள் கேரியரை வந்து என்னன்னு நீங்கள் யோசிச்சு வச்சுருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இதுதான் நல்ல டைம், இப்போவே உங்களோட கேரியர் என்னன்னு நீங்கள் இப்போவே நல்லா சீரியஸாக யோசிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த அவுல் எக்ஸாம் பற்றின இம்பார்ட்டன்ஸை தான் அந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்டே பேசிகிட்டு இருப்பார். தென் திரும்பவும் சம்மனிங் சாம்ஸை பற்றி தான் சொல்லி கொடுத்துட்ருப்பாரு. ஏன்னா அவர் என்ன சொல்வார்னா கண்டிப்பாக அவுல் எக்ஸாமில் இது வந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரா. ஸோ ஃபுல்லாகவே சம்மனிங் சாம்ஸை பற்றி தான் அந்த கிளாஸில் அதுக்கப்புறம் ஃபுல்லாக சொல்லி கொடுத்துட்ருப்பாரு. அண்ட் இது வரைக்கும் சாம்ஸ் கிளாஸில் அவங்க இந்த அளவுக்கு ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அந்த அளவு அவர் அவர் வந்து இன்றைக்கி எக்கச்சக்க ஹோம்ஒர்க் கொடுத்துருப்பாரு, அவ்வளோ ஹோம்ஒர்க் கொடுத்துருப்பாரு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே. தென் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபிகரேஷன் கிளாஸும் இப்படியே தான் போகும். Professor McGonagall first fifteen minutes ஃபுல்லுமே அவுல் எக்ஸாம் பற்றின எல்லா இம்பார்ட்டண்ட்டான விஷயமும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. லைக் நீங்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், நல்லா படிக்கணும்,
சீரியஸாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா. அதுக்கப்புறம் ஃபுல்லுமே வேனிஷிங் ஸ்பெல்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. அதை ப்ராக்டிஸ் பண்ண சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, காஞ்சரிங் ஸ்பெல்ஸை விட வேனிஷிங் ஸ்பெல் வந்து ஈஸி தான். காஞ்சரிங் ஸ்பெல்ஸை வந்து நீங்கள் நியூட் எக்ஸாமுக்கு தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஆனால் அந்த வேனிஷிங் ஸ்பெல் வந்து கண்டிப்பாக அவுல் எக்ஸாமில் வரும். இது வந்து ரொம்பவே டிஃபிகல்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா. ஆனால் அவங்க சொன்ன மாதிரியே இந்த வேனிஷிங் ஸ்பெல் ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். Because Harry வந்து அத்தனை தடவை அதை ப்ராக்டிஸ் பண்ணி ட்ரை பண்ணிகிட்டே இருப்பான். பட் கொஞ்சம் கூட அது ஒர்க்கே ஆகாது. அவங்களுக்கு வந்து ஸ்னெயில்ஸ் இருக்குல்ல, நத்தைகள், அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ண வந்து கொடுத்துருப்பாங்களா. அந்த நத்தையை வந்து வேனிஷ் பண்ண வைக்கணும், மாயமாக மறைய வைக்கணுமா. ஸோ அதில் வந்து சுத்தமாக அவனும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பான், அது மறையவே மறையாது. ரானோட நத்தை வந்து ஒரு மாதிரி பேல் கலரில் மாறி போயிருக்கும். அதை வச்சு அவன் ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருப்பானா. ஹெர்மாயினி தான் க கம்ப்ளீட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஸ்னெயில்ஸை வந்து வேனிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரொஃபஸர் மெகானகல் கிரிஃபண்டோர் ஹவுஸுக்கு டென் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்களா. அன்னைக்கு ஹெர்மாயினிக்கு மட்டும்தான் அவங்க ஹோம்ஒர்க்கே கொடுத்துருக்க மாட்டாங்க. மித்த எல்லாரையுமே ஓவர் நைட்டில் இந்த வேனிஷிங் ஸ்பெல்லை வந்து எக்ஸ்ட்ரீமாக ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருப்பாங்க. எக்கச்சக்க ஹோம்ஒர்க்ஸை பார்த்து ஹாரியும் ரானும் ரொம்ப ஒரு மாதிரி லைட்டாக பேனிக் ஆக ஆரம்பிச்சிருவாங்களா. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, லன்ச் டைம் ஃபுல்லுமே அவங்க லைப்ரரியில் தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த போர்ஷன் மேக்கிங்கில் இருக்க அந்த யூசஸ் ஆஃப் மூன் ஸ்டோன்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி அவங்க அங்கே தேடிட்டு இருப்பாங்களா. ரான் வந்து ஹெர்மாயினியோட அந்த உள்ளன் ஹேட்டை பற்றி கிண்டல் அடிச்சனால ஹெர்மாயினி கடுப்பில் இருக்குமா. ஸோ அது இவங்க கூட அங்கே லைப்ரரி போயிருக்காது. ஆஃப்டர்நூன் ஆனோடனே அவங்களுக்கு வந்து மே care of magical creatures class இருக்கும். ஸோ நேராக கிளம்பி ஹேக்ரிடோட கேபின் இருக்கும்ல கிரவுண்டில், அங்கே நடந்து போயிட்டுருப்பாங்களா. ஹாரியோட தலை திரும்ப வலிக்க ஆரம்பிச்சிரும். அன்னைக்கு வந்து கிளைமேட் அப்போ அந்த மதியம் நேரம் எப்படி இருக்குன்னா நல்லா கூலாகவும் ப்ரீஸியாகவும் இருக்கும். அவங்க அந்த கிரவுண்டில் நடந்து போக போக லைட்டாக அப்பப்போ அந்த மழை தண்ணி இருக்குல்ல, குட்டி குட்டியாக அது முகத்தில் பட்டுட்ருக்கும். ப்ரொஃபஸர் கிரப்லி பிளாங்க் இருக்காங்களா, அவங்க ஹேக்ரிடோட கேபினுக்கு முன்னாடி நின்றுட்டுருப்பாங்க. அதாவது அவரோட வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டுருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு டேபிள் இருக்குமா, அதில் ஏதோ மரக்குச்சியாக போட்டு வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஹாரியும் ரானும் அங்கே பக்கத்தில் போயிடுவாங்களா. என்னன்னு பார்த்தா யாரோ கத்தி கத்தி சிரிக்கிற மாதிரி சவுண்டு வரும். திரும்பி இவனுங்க பார்ப்பானுங்க. பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்ம டிராக்கோ மால்ஃபாயும் அவனோட கேங் இருக்காங்களே, நம்ம கிராபு, கோயல், பேன்சி பார்க்கின்சன், இவ் இவங்க எல்லாரும் ஹாரியை பார்த்து பார்த்து பயங்கரமாக சிரிச்சிட்ருப்பாங்க. ஏதோ ஹாரி அங்கே ஜோக் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்க மாதிரி எக்ஸ்ட்ரீமாக சிரிச்சிட்ருப்பாங்க. அப்போ அது அவனுக்கு எவ்வளோ கடுப்பாக வந்துட்டுருக்கும். எல்லாரும் வந்துட்டிங்களா அப்படின்னு ப்ரொஃபஸர் கிரப்லி பிளாங்க் கத்திட்டு இருப்பாங்க. அந்த ஸ்லிதரன், கிரிஃபண்டோர்ஸ் எல்லாரும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்ததுக்கப்புறம் சரி ஸ்டார்ட் பண்ணலாமா, இங்கே இருக்கிறது என்னன்னு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேபிள் முன்னாடி மரக்குச்சியாக இருந்துச்சுல, அதை கையை காமிச்சு கேட்டுட்ருப்பாங்களா. ஆஸ் யூஷுவல் ஹெர்மாயினியோட கை வேகமாக காற்றுல நிமிர்ந்து நிற்கும், வேகமாக அது கையை தூக்குமா. அதுக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்த மால்ஃபாய் இருக்கான்ல, அவன் வேகமாக அதை அப்படி கையை தூக்குனதுக்கப்புறம் இந்த எத்துப்பல்லை வச்சுட்டு ஏன்னா ஹெர்மாயினிக்கு வந்து முன்னாடி அந்த எத்துப்பல்லாக தானே இருக்கும், பெருசாக எத்து பல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை கிண்டல் அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி பல்லையும் வாயையும் வச்சுட்டு அந்த வேகமாக கையை தூக்குற மாதிரி அந்த ஈகராக கையை தூக்கி ஆன்சர் பண்ணுற மாதிரி அவன் வந்து ஆக்ட் பண்ணிட்டு நின்றுட்டுருப்பானா. அவனை சுற்றி நின்றுட்டு இருந்தவங்க எல்லாருமே பயங்கரமாக சிரிச்சிட்ருப்பாங்க. பேன்சி பார்க்கின்சன்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சிட்ருக்கோம். அப்போது சடனாக அந்த டேபிளில் போட்டு வச்சுருந்தாங்களா அந்த மரக்குச்சியாக இருந்துச்சுல, அது சடனாக எந்திரிச்சு நின்றும், காற்றுல எந்திரிச்சு நிற்கிற மாதிரி நிற்குமா. அது பார்க்குறதுக்கு குட்டியாக இருக்கிற ஒரு பிக்ஸிஷ் கிரியேச்சர்ஸ் மாதிரி இருக்கும். அதோட இமேஜ் ரெஃபரன்ஸை நான் நம்மளோட இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது பார்க்க இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி தான் இருக்குமா. பார்வதியும் லாவெண்டரும் ஊ அப்படின்னு ஒரு மாதிரி அதை பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆகி கத்திட்டு இருப்பாங்களா. ஹாரிக்கு அது இரிட்டேட்டிங்காக இருந்தது. ஏன்னா ஹாக்ரிட் வந்து எவ்வளோ வித்தியாச வித்தியாசமாக இருக்கிற அனிமல்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருக்காரு. அப்போல்லாம் அதுங்க இப்படியா பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. அவர் காமிச்ச அந்த சாலமண்டர்ஸு அந்த ஹிப்போகிரிப்ஸை விடவா இது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஒரு மாதிரி கடுப்பாக ஆகிட்டு இருக்கும். எஸ் மிஸ் கிரேஞ்சர், இந்த கிரியேச்சரோட நேம் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸர் கிரப்லி பிளாங்க் ஹெர்மாயினி கையை தூக்குனதை பார்த்துட்டு கேட்பாங்களா. இதுங்க தான் பவுட்ரக்கிள்ஸ் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். இதுங்க தான் மரத்தோட கார்டியன்ஸ், அதுங்க மோஸ்ட்லி மந்திரக்கோள் தயாரிக்கிற மரத்தில் தான் வாழுங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஃபைவ் பாயிண்ட்ஸ் ஃபார் கிரிஃபண்டோர் அப்படின்னு ப்ரொஃபஸர் கிரப்லி பிளாங்க் சொல்லுவாங்க. ஆமாம், இதுங்க தான் பவுட்ரக்கிள்ஸ் அண்ட் மிஸ் கிரேஞ்சர் சொன்னது தான் கரெக்ட். இதுங்கெல்லாம் மந்திரக்கோள் தயாரிக்கிறதுக்கு குவாலிட்டியாக இருக்கிற உட்டு அந்த மரத்தில் தான் வாழுங்க. சரி, யாருக்காவது இதுங்க என்ன சாப்பிடுன்னு தெரியுமா அப்படின்னு அவங்க கேட்பாங்களா. இதுங்க உட் லைஸை தான் சாப்பிடுங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். உட் லைஸ்னால் என்னென்னா, இப்போது தலைமுடியில் வாழ்கிறத வந்து நம்ம பேன் லைஸ்ன்னு சொல்லுவோம்ல, ஹேர் லைஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி உட் லைஸ்ன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து ஹெர்மாயினி சொல்லுமா. பட் ஃபேரிஸ்ங்களோட முட்டை கிடைச்சாலும் அதுங்க சாப்பிடுங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. Good girl, take another five points அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ இந்த பவுட்ரக்கிள்ஸுங்க இருக்கிற மரத்தில் போய் நீங்கள் ஏதாவது இலையவோ இல்லைன்னா மரக்கிளையவோ பிடுங்க ட்ரை பண்ணுறீங்கன்னா அதுங்களுக்கு இந்த உட்லைஸை நீங்கள் கிஃப்டாக கொடுத்துட்டு அதை டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அதுங்க பார்க்க பயங்கரமாக இல்லாமல் தான் இருக்குங்க. ஆனால் அதுங்களுக்கு கோவம் வந்துருச்சுங்கன்னா மனுஷங்களோட ரெண்டு கண்களையும் பிடுங்கிருங்க. அதுங்களோட விரல்களை பார்த்தாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பக்கத்தில் வந்து இதை நல்லா க்ளோஸாக உத்து பாருங்கள். இந்தாங்க, இங்கே உங்களுக்கு உட்லைஸ் வச்சுருக்கேன், அதை எடுத்து அது பக்கத்தில் போட்டுட்டு அதை டிஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அது எப்படி இருக்கோ அதை அப்படியே எனக்கு நீங்கள் வரைஞ்சி இந்த கிளாஸ் முடிகிறதுக்கு முன்னாடி கொடுக்கணும். எல்லா பாடி பார்ட்ஸையும் கரெக்டாக நீங்கள் வரைஞ்சி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்வாங்களா. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அந்த டேபிள் பக்கத்தில் போய் சுற்றி நிற்க ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்களா. அப்போ ஹாரி என்ன பண்ணுவானா, நம்ம ப்ரொஃபஸர் கிரப்லி பிளாங்க் பக்கத்தில் போய் நிற்பான். போய் நின்றுட்டு ஹேக்ரிட் எங்கே அப்படின்னு அவன் கேட்டுட்ருப்பானா. உனக்கு எதுக்கு அது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. போன தடவை ஹேக்ரிட் இல்லாமல் இருந்தபோது இவங்க கிளாஸ் எடுக்க வந்தாங்களே, அப்போது எப்படி அதே ஆட்டிடியூடோடு சொன்னாங்களோ அதே மாதிரியே இப்போவும் சொல்லுவாங்க.
Then Harry Ron and Hermione கூட போய் சேர்ந்து உட்காந்துட்டு அந்த பவுட்ரெக்கிள்ஸை வரைய ட்ரை பண்ணிகிட்ருப்பான். தென் அங்கே கிளாஸ் முடிஞ்சிருமா. அடுத்தவங்களுக்கு ஹெர்பாலஜி கிளாஸ் இருக்கும். பக்கத்துலேயே தானே அங்கே க்ரீன் ஹவுஸ் இருக்கும். ஸோ அவங்க அங்கே கிளாஸ் முடித்தோடனே இந்த க்ரீன் ஹவுஸ்க்கு நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. அப்போது பார்த்தா ஹெர்பாலஜி கிளாஸ்லேருந்து ஃபோர்த் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் வந்துட்டுருப்பாங்களா, இன்க்ளூடிங் ஜின்னி. ஜின்னியும் வெளியில் வந்துட்டுருக்கும். அதை ஹாரி இவங்களெல்லாம் பார்த்த உடனே பிரைட்டாக ஹாய்ன்னு சொல்லிட்டு அது நடந்து போயிட்டுருக்குமா. Few seconds later Luna Lovegood இருக்குல்ல, அதுவும் உள்ளேருந்து வந்துட்டுருக்குமா. அதோட மூக்கோட டிப்பில் ஃபுல்லாக அந்த மண்ணோட தூசி இருக்குல்ல, அது ஸ்மெஜ் ஆகி போயிருக்கும். அதோட ஹேர் எடுத்து நல்லா நாட் போட்டு கொண்டை போட்டு நல்லா உச்சியில் கொண்டை போட்டு வச்சுருக்குமா. அது ஹாரியை பார்த்த உடனே அதோட அந்த ப்ராமினெண்ட்டான அந்த முட்டை கண்ணு இருக்குல்ல, அது இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்டடாக பல்ஜ் ஆகி வேக வேகமாக அவன் பக்கத்தில் வரும். நேராக அவன் பக்கத்தில் வந்து நிற்குமா. ஹாரியோட கிளாஸ்மேட்ஸும் சரி, அங்கே லூனாவோட கிளாஸ்மேட்ஸும் சரி, எல்லாருமே இவங்கள தான் பார்த்துட்ருப்பாங்க. அது ஃபோர்த் இயர்ஸும் சரி ஃபிஃப்த் இயர்ஸும் சரி, எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்துட்ருப்பாங்களா. அது நல்லா பெருமூச்சை விட்டுட்டு ஹாரியை பார்த்து, அந்த பேர் சொல்லக்கூடாதவன் திரும்ப வந்துட்டான்னு நீ சொல்கிறத நான் நம்புகிறேன். அவன் கூட நீ சண்டை போட்ட, அவன்கிட்டேருந்து நீ தப்பிச்சு வந்திருக்க, அதையும் நான் நம்புகிறேன் அப்படின்னு வந்து சொல்லுமா. ஓகே அப்படின்னு ஹாரி வந்து ஆக்வர்டாக சொல்லுவான். லூனா வந்து அதோட காதில் இந்த கொஞ்சம் லைட்டாக ஆரஞ்சு கலரில் இருக்கிற முள்ளங்கி இருக்கும்ல, அதை வந்து இயரிங்ஸாக போட்டிருக்க மாதிரி இருக்குமா. அதை பார்த்தோன்னே பார்வதியும் லாவெண்டரும் அதை நோட்டீஸ் பண்ணோடனே கிகிள் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்களா. அவளோட அந்த ஏர்லோப்ஸ் அந்த காதை காமிச்சு காமிச்சு சிரிச்சிட்டு இருப்பாங்களா. நீங்கள் நல்லா சிரிச்சுக்கோங்க அப்படின்னு லூனா வந்து அதோட வாய்ஸை நல்லா ரைஸ் பண்ணி சொல்லும். இப்போது பார்வதியும் லாவெண்டரும் அதோட காதில் போட்டிருக்க தோடை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்களே, அதை ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ லூனா அந்த மாதிரி சத்தமாக சொல்லுச்சுல, நீங்கள் நல்லா சிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருப்பாங்களா. நிறையா மக்கள் பிளிப்பரிங் ஹம்டிங்கரும் க்ரம்பிள் ஹாண்டு ஸ்னார்கேக்கும் இருக்குன்னு நம்பவே மாட்றாங்க அப்படின்னு லூனா சம்மந்தமே இல்லாமல் சொல்லுமா. வெல், அது சரிதானே, பிளிப்பரிங் ஹம்டிங்கர் ஆர் அந்த க்ரம்பிள் ஹாண்டு ஸ்னார்கேக் அப்படின்லாம் எந்த ஒரு விஷயமே இல்லைல்ல அப்படின்னு ஹெர்மாயினி பொறுமை இழந்து சொல்லுமா. லூனா ஹெர்மாயினியை சரியாக கோவமாக பார்த்துட்டு அங்கேருந்து பயங்கர கோவமாக வெடுக்குன்னு முகத்தை திரும்பிட்டு நடந்து போகுமா. அது அந்த மாதிரி திரும்பும்போது அதோட காதில் அந்த தோடு போட்டிருக்குல்ல, முள்ளங்கி மாதிரி இருக்குல்ல, அது நல்லா வேகமாக ஆடுமா. அதை பார்த்துட்டு பார்வதியும் லாவெண்டரும் இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக சிரிச்சிட்ருப்பாங்க. என்னை நம்புகிற ஒரே ஒரு ஆளையும் நீ அஃபண்ட் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்கும்ல ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அந்த கிளாஸ்க்குள்ளே நடந்து போயிட்டுருப்பாங்க, க்ரீன் ஹவுஸ்குள்ளே நடந்து போய்கிட்டு இருப்பாங்களா. Oh for heaven sake Harry, அவ உன்னை நம்புறதெல்லாம் பெரிய விஷயம்னு நினச்சிக்காத. ஜின்னி என்கிட்ட அவளை பற்றி எல்லாமே சொன்னா, ப்ரூஃபே இல்லாத எல்லா விஷயத்தையும் தான் அது நம்பிட்டு இருக்கும் போல. வெல், த கியூப்லரை நடத்துகிறவரோட பொண்ணுக்கிட்ட இருந்து வேற என்ன நம்மளால் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அப்போது எர்னி மேக்மில்லன் இருக்கான்ல, ஹஃபில் பஃப் ஹவுஸில் இருப்பான்ல, ஹஃபில் பஃப் ஹவுஸுக்கும் கிரிஃபண்டோர் ஹவுஸுக்கும் சேர்த்து தானே ஹெர்பாலஜி கிளாஸ் நடக்கும். ஸோ அந்த பையன் வேகமாக நடந்து வந்து ஹாரி முன்னாடி நிற்பானா.
நீ ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ பாட்டர் அப்படின்னு அவன் நல்லா சத்தமாகவே பேசுவான். எல்லாருக்கும் கேட்கணுன்றதுக்காகவே அந்த மாதிரி பேசுவான். இந்த மாதிரி வியர்டோஸ் மட்டும் இல்லை பாட்டர், நானும் உன்னை சப்போர்ட் பண்ணுறேன். பர்சனலி ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் உன்னை நம்புகிறேன். என்னோட ஃபேமிலி எப்போவுமே டம்பிள்டோருக்கு சப்போர்ட்டாக நின்றுருக்காங்க, நானும் அப்படி தான் நிற்பேன் அப்படின்னு அவன் சொல்வானா. Thank you very much Ernie அப்படின்னு ஹாரி சொல்வானா. அவனுக்கு ஆனால் ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருக்கும். Because Ernie எப்போ பார்த்தாலும் லூஸ்தனமாக ஏதாவது பேசுவான். ஸோ அவன் டக்குன்னு வந்து இப்படி நின்று ஹாரிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னோடனே ஹாரிக்கே ரொம்ப ஒரு மாதிரி அவன் வந்து ப்ளீஸ்டாக ஃபீல் பண்ணுவான். லாவெண்டர் பின்னாடி நின்று இவ்வளோ நேரம் சிரிச்சிட்டு இருக்கும்ல, இப்போ அதோட முகத்துல இருந்து ஸ்மைலே அப்படியே காணாமல் போயிடும். ரான் அண்ட் ஹெர்மாயினி கிட்ட பேசுறதுக்காக ஹாரி திரும்புவானா. அப்போ பார்த்தா அந்த சீமஸ் இருக்கான்ல, அவனோட எக்ஸ்பிரஷன் வந்து ஒரு மாதிரி அவன் கன்ஃபியூஸ்ட் ஆகி நிற்கிற மாதிரி இருக்கும். ப்ரொஃபஸர் ஸ்ப்ரவுட்டும் மித்த டீச்சர்ஸ் மாதிரியே அவுல் எக்ஸாமோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி அந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபுல்லாக பேசிகிட்டு இருப்பாங்க. இதை பற்றி எல்லா டீச்சர்ஸும் பேசுகிறத ஸ்டாப் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஹாரி நினைப்பான். Because அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அவங்க எல்லாருமே பேசிகிட்டே இருக்கிறது, அதை பற்றியே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுகிறது அவனுக்கு ரொம்ப பயமாக ஆரம்பிச்சிடும். இதில் கிளாஸ் முடியும் போது ப்ரொஃபஸர் ஸ்ப்ரவுட்டும் அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே எக்கச்சக்க ஹோம்ஒர்க்கை பயங்கரமாக அடுக்கி தள்ளியிருப்பாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கிளாஸ் முடிஞ்சோடனே ரொம்ப நொந்து போய் கேஸ்டிலுக்கு நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. எல்லாருமே ஒரு மாதிரி ரொம்பவே டயர்டாக இருப்பாங்க. யாருமே யாரு கூடயும் பேசிக்கவே மாட்டாங்க. Because எக்கச்சக்க ஹோம்ஒர்க்கு, அது படிக்கணும் இது படிக்கணும், எக்ஸாம்ஸ் அது இதுன்னு அவங்க ரொம்ப ஒரு மாதிரி பயந்து போயிருப்பாங்களா. ரொம்ப டயர்டாகி தான் கேஸ்டிலுக்கே நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. ஹாரிக்கு இந்த வருஷத்துக்கான ஃபஸ்ட்டு டிடென்ஷன் அம்பிரிட்ஜ் கூட அஞ்சு மணிக்கு இருக்குல்ல, இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு. ஸோ அவன் ஸ்ட்ரைட்டாக கிரேட் ஹாலுக்கு போயிடுவான். எப்போவுமே கிரிஃபண்டோ டவருக்கு போய் பேக் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டின்னர் சாப்பிட அவங்க கிரேட் ஹாலுக்கு வருவாங்க. ஆனால் இந்த தடவை அவன் கிரிஃபண்டோ டவருக்குலாம் போகலை, ஸ்ட்ரைட்டாக அவன் கிரேட் ஹாலுக்கு போயிடுவான் பேக் எடுத்துகிட்டு. அப்போ அவன் அந்த கிரேட் ஹாலோட என்ட்ரன்ஸில் தான் கால் எடுத்து வைப்பான். அப்போது யாரோ பயங்கர சத்தமாக ரொம்ப லவுடாக ஹாரியை பார்த்து கத்துவாங்க, ஓய் பாட்டர் அப்படின்னு கோவமாக கத்துவாங்களா. இப்போ என்ன அப்படின்னு நினச்சிட்டு அவன் திரும்புவானா. யாருன்னு பார்த்தா நம்ம ஏஞ்சலினா ஜான்சன் இருக்குல்ல, அது அங்கேருந்து அவ்வளோ கோவமாக நடந்து வரும் ஹாரியை பார்த்து. அது வந்து ஹாரியோட செஸ்ட்லேயே நல்லா குத்தும் கோவமா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நைட்டே அஞ்சு மணிக்கு நீ டிடென்ஷனை வாங்கி வச்சிருப்ப அப்படின்னு கத்துமா. என்னது, ஏன், ஒய்யோயோ கீப்பர் ட்ரைஅவுட்ஸ் அப்படின்னு ஹாரியும் ஷாக் ஆவான். ஓ உனக்கு இப்போ தான் அது ஞாபகமே வருதா அப்படின்னு ஆஞ்சலினா பயங்கரமாக கோவமாக ஹாரியை பார்த்து கத்தும். அன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், கீப்பர் ட்ரைஅவுட் நடக்கும்போதும் ஹோல் டீமும் இருக்கணும்னு சொன்னேனா இல்லையா? எல்லாருக்கும் ஃபிட் ஆகுற மாதிரி இருக்கிற பர்சனை தான் நம்ம சூஸ் பண்ணணும்னு சொன்னேன். ஸ்பெஷலாக கியூடிச் பிச்சை வேறு புக் பண்ணி வச்சுருந்தேன், ஆனால் நீ இருக்க போகிறதில்ல.
நானாவா வேணும்னே பண்ணேன்? அந்த அம்பிரிட்ஜ் பொம்பளை அந்த பேர் சொல்லக்கூடாதவன் திரும்ப வந்துட்டான்ற உண்மையை நான் சொன்னதுக்கு எனக்கு டிடென்ஷன் கொடுத்துருச்சு அப்படின்னு ஹாரி சொல்வானா. நீ என்ன பண்ணுவ எப்படி பண்ணுவன்லாம் எனக்கு தெரியாது, நீ ஸ்ட்ரெயிட்டாக அவங்க கிட்டக்க போய் உன்னை ஃப்ரைடே விட சொல்லிடு அப்படின்னு ஆஞ்சலினா பயங்கர கோவமாக கத்துவோம். அந்த பேர் சொல்லக்கூடாதவனை பற்றி நீ சொன்னது எல்லாமே உன்னோட கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒழுங்காக கிரவுண்டில் இருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக ஹாரியை பார்த்து கத்திட்டு அங்கேருந்து நடந்து போயிடும். சரி கோவமாக நடந்து போயிடும். ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் ஆஞ்சலினா திட்டிட்டு போனோடனே கிரேட் ஹாலுக்குள்ளே நடந்து போயிட்டு இருப்பாங்களா. நான் ஒன்று சொல்லவா, பெட்டர் படல்மோர் யுனைடெட் டீமை காண்டாக்ட் பண்ணி ஆலிவர் வுட் எதுவும் ட்ரைனிங் செஷன் அப்போது செத்துட்டானான்னு கேட்கணும். ஏன்னா எனக்கு என்னமோ அவனோட ஆவி தான் ஆஞ்சலினாவை பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு வந்துட்டு இருப்பான். இவங்க மூணு பேரும் கிரிஃபண்டோர் டேபிளில் போய் உக்காந்துருவாங்களா. அம்பிரிட்ஜ் உன்னை வெள்ளிக்கிழமை விடுறதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது அப்படின்னு ரான் கேட்டுட்டு இருப்பானா. ம் ஜீரோவை விட கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி எரிச்சலாக சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சுக்கிட்டு இருப்பான். பட் பெட்டர் நான் ட்ரை பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு தெரியல, மேபி நான் அவங்க கிட்டக்க ரெண்டு மூணு டிடென்ஷன் நான் எக்ஸ்ட்ரா பண்ணுறேன்னு சொல்லி பார்க்குறேன், பார்ப்போம் அவங்க விடுறாங்களான்னு. ஃபஸ்ட்டு இன்றைக்கி அவங்க என்னை சீக்கிரமாக விடணும், நமக்கு மூணு எஸ்ஏஸ் எழுத வேண்டியது இருக்குது, வேனிஷிங் ஸ்பெல்ஸை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், அப்புறம் ஃப்ளிட்விக் வேறு கவுண்டர் சாமை ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருக்காரு, அப்புறம் அந்த பவுட்ரக்கில் வேறு நம்ம வரையணும், அப்புறம் அந்த ட்ரெலாவ்னி வேறு அந்த ஸ்டூப்பிட் ட்ரீம் டைரியை வேறு போட சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ரான் அப்போது மேலே சீலிங்கை பார்த்துட்டு ரொம்ப சோகமாக வேற முகத்தை வச்சுட்டு மழை வேற பெய்ய போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்வானா. அதுக்கும் ஹோம்ஒர்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்ருக்குமா. ஒன்றும் இல்லை அப்படின்னு ரான் டக்குன்னு சொல்லிடுவான். அவனோட காதெல்லாம் நல்லா செவந்து போயிடும்.
இதோட chapter thirteen part one detention with Dolores முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் நான் செகண்ட் பார்ட்டில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.